எதற்கெடுத்தாலும் அந்நிய பொருட்கள் என்று இல்லாமல் சுதேசி மொழியை நாங்கள் இப்பொழுது பயன்படுத்த போகிறோம். சுதேசி செயலியை பயன்படுத்த போகிறோம். ஈவன் நமக்கு வந்து வாட்ஸ்அப் வந்து அரட்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது, இந்திய அரட்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர், உள்துறை அமைச்சர், நான் கூட எல்லோரும் வாட்ஸ்அப்பை கொஞ்சம் கொஞ்சமாக விடுத்து நம் செயலியான அரட்டையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆக எல்லா விதத்திலும் சுதேசியாக இந்த நாடு மாற வேண்டும். விதேசிகளை விடுத்து சுதேசிகளை ஆதரிக்கும் இயக்கமாக அனைத்து இயங்களும் இயக்கங்களும் மாற வேண்டும் என்பதுதான் பிரதமரின் நோக்கம். அதைத்தான் நாம் இன்று முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். நாம உணர்விலேயே விதேசி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நேரத்துல ராகுல் காந்தி எல்லாமே விதேசியா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டை குறை சொல்றாரு. பாரத பிரதமர் நம்ம நாட்டிலேயே வெளிநாட்டு பொருள் வேணான்னு சொல்றாரு. ஆனா ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டு தலைவர்களை, நம்ம நாட்டு அரசாங்கத்தை, நம்ம நாட்டு பிரதமரை குறை சொல்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாட்டின் ஜனநாயகம் உலகம் முழுவதும் மதிக்கப்படுகிறது. அதே போல இங்கே உள்ள தேர்தல் முறை உலகம் முழுவதும் மதிக்கப்படுகிறது. இதுவரை சுதந்திரம் அடைந்து எட்டு முறை எஸ் ஐ ஆர் என்ற தீவிர வாக்காளர் இயக்கம் நடத்தப்பட்டிருக்கிறது. நேரு அவர்கள் காலத்துல நடத்தப்பட்டிருக்கிறது, மன்மோகன் சிங் அவர்கள் காலத்துல நடத்தப்பட்டிருக்கிறது, நரசிம்மராவ் அவர்கள் காலத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனா மோடி அவர்கள் காலத்தில் நடத்தும் போது மட்டும் காங்கிரஸ்காரர்களும் திமுக காரர்களும் கம்யூனிஸ்ட்காரர்களும் விடுதலை சிறுத்தைகளும் இந்தி கூட்டணி பதினோராம் தேதி எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் நடத்த போகிறார்களாம். இது ஜனநாயகத்திற்கு எதிரானது. உச்சநீதிமன்றம் போவேன்னு சொன்னீங்க, வழக்கு தொடர்கிறீர்கள். ஆனால் நிச்சயமாக அது எடுபடாது. ஏனென்றால் எஸ்ஐஆர் என்ற தீவிர வாக்காளர் சீர்திருத்த இயக்கம் என்பது அதை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு முழு உரிமை இருக்கிறது. எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் தேர்தல் ஆணையத்தின் ஒரு பங்கு கிடையாது. ஆனாலும் அது தேர்தலில் சீர்திருத்தத்தை கொண்டு வரும் என்ற வகையில் நாங்கள் ஆதரிக்கிறோம். ஏன் பயப்படுறீங்க திமுக? நீங்க ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டு சேர்த்த பொய் வாக்காளர்களெல்லாம் நீக்கப்பட்டு விடுவார்கள் என்ற சந்தேகமா, கவலையா? அதனால அதற்கு எதிர்த்தால போ வழக்காடு மன்றம் போவதே தவறு, அதற்கு எதிர்த்து போராடி போராடுவது அதை விட தவறு என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.